இது வருகன்னு வெய்ய காலம் ஊருக்குள்ள அங்கங்க அம்மா போட்டுருக்குது ரொம்ப நேரம் சுத்திக்கிட்டு இருக்காம நேரத்தோட வீட்டுக்கு வந்து ஏன்டா செம்புலி எங்கடா போய் நேரம் ஆமா நேத்து வந்து குய்ய குய்யமையான்னு கத்திட்டு போறாரு அவரு விட்டு நான் கடிச்சிட்டியாம ஏன்டா அது என்ன வச்சேன் சரி சரி இந்த இதுல சாத்துக்குடி சூசு தக்காளி சூசு பழமெல்லாம் வச்சிருக்கேன் அரை மணி நேரத்துக்கு ஒருத்தர ஏதாவது என்னங்க வெளியே வர மாட்டேங்குது வெளியில எடுத்து விட்டா போகுது என்னடா மோட்டர் சைக்கிள் அவர் கூட சரி உட்கார்ந்தா அவ்வளவு மரியாதை இருக்காதுங்க ஆத்தா திட்டம் வராதா சரிங்க கால புடிச்சி கெடக்குற இன்னும் ஒரு மாசம் டைம் புடிச்சி கெடக்குற நான் எப்படியாவது கட்டிப் படுற ஐயா நான் கட்டிப் பண்ணா இருக்கீங்க திருப்பி கொடுக்கல அத ஜப்தி பண்ணிட்டு இருக்கேன் ஐயா ஊர்ல நான் ஒரு பெரிய மனுஷே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம நீ பாட்டு ரிப்போர்ட் பண்ணி ஜப்தி பண்றயா அதானே ராஸ்கூடின ஒரு பயம் வேண்டா மரியாதை எல்லாம் தேடுன்னு எனக்கு சொல்ல எर्दே சொல்லியா எर्दே

வணக்கம் வணக்கம் கருங்க ஏன்னு இவ்வளவு நேரம் தூங்கிட்டீங்களா ஆமாங்க

அம்மா என்ன விட்டு நீங்க போகவே மாட்டீங்கம்மா ரொம்ப காலத்துக்கு என் கூடவே இருப்பீங்க சொன்னா கேளுங்க இந்நேரத்துல என்னத்துக்கு அவங்கிட்ட யுத்தம் பண்ணிக்கிட்டு பாவம் என் பிள்ளை படம் முடிஞ்சு

இவ்வளவு தூரம் ஜபர்தஸ்த பேசிட்டு வரியே உங்க அப்பா என்ன நோட் அடிக்கிற மிஷனா வச்சிருக்கான் செலவு பண்றதுக்கு ஒரு அர்த்தம் வேண்டாம் நீ என்ன எப்ப பாரு காசு பண்றது பத்தியே பேசிட்டு இருக்க நான் கேட்காம வேற ஏன் கேப்பா நீ என்ன எதுக்கா பத்த பெத்தது சொத்தை காப்பாத்துறதுக்கு அழிக்கிறதுக்கு இல்ல இது ஒண்ணு நீ சம்பாதிச்ச சொத்து கிடையாது எங்க தாத்தா சம்பாதிச்சது தாத்தாவா ஆமா தாத்தா சம்பாதிச்சத அனுபவிக்கிறதுக்கு பேரனு உரிமை இருக்கு எந்த கோர்ட்டுக்கு போனாலும் இது செல்லும் ஓட்டுக்கா ஐயோ ஐயோ நெஞ்சு வலிக்குதுங்க ஐயோ மடியாங்களே தெரியாச்சு என்னாச்சு நெஞ்சு வலிக்குதுங்க சிம்பிளி ஓடி போய் வைத்திய கூட்டானா போ